உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.
சகோதரர்களே, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இன்றைக்கு காலையில உச்ச நீதிமன்றத்துல உச்ச நீதிமன்றம் கரூர் வழக்கு சம்பந்தமாக ஒரு பெரிய தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். அந்த தீர்ப்பானது கரூர் சம்பந்தமான வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அதுவும் ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி குழுவின் மேற்பார்வையில நடத்தப்பட வேண்டும் என்பது. அதுல ஏன்னா மக்கள், அந்த பகுதி மக்கள் சொல்றாங்க, அதுல பல்வேறு உண்மைகள் புதைக்கப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் வெளியே கொண்டு வரணும்னா அது சிபிஐ தான் வேணும் அப்படின்றது மக்கள், அந்த பகுதி மக்கள் நிறைய பேருடைய கோரிக்கையாக இருக்கிறது. பாதிக்கப்பட்ட மக்களுடைய கோரிக்கையாக தான் இது இருந்தது. உச்ச நீதிமன்றம் தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். இதன் மூலியமாக தமிழக அரசாங்கம் எதையோ மூடி மறைக்க முயற்சி செய்திருக்கிறார்கள். அது வெளிக்கொண்டாரவதற்கு சிபிஐ வெளிக்கொண்டு வரும் என்று மக்கள் நம்புகிறார்கள்.
சார் இப்போ சார் இப்போ தனிநபர் ஆணையமும் நிறுத்தி வச்சிருக்கேன்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இந்த அருணா ஜ ஜெகதீசன்.
உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகு உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு தான் இறுதியானதாக இருக்கும். உச்ச நீதிமன்றம் வழிகாட்டுதல், அதுவும் ஓய்வு பெற்ற நீதிபதியை, உச்ச நீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி, அதுல இரண்டு பேர் இருக்கிற குழு அதை கண்காணிக்கும். அந்த குழுவினுடைய மேற்பார்வையில விசாரணையானது மேற்கொள்ளப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
சார், இப்போ இந்த வழக்கு தொடர்ந்தவங்கள திமுக ஒன்றிய செயலாளர் வந்து மிரட்டுறாருன்னு இன்னைக்கு ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
இதுதான், இதனாலதான் இந்த வழக்கே சிபிஐக்கு போயிருக்கிறது. ஒரு வழக்கு தொடுக்கிறவர் மேல அவருக்கு சரியான பாதுகாப்பு இல்லாத அவரை மிரட்டுவது திமுக. அதே போல திமுக வந்து அன்றைக்கு கரூர்ல அவங்க கேட்ட இடத்துல பர்மிஷன் கொடுத்திருந்தா இந்த பிரச்சனையே இருந்திருக்காது. முப்பத்தோரு பேரை நாம் இழந்து நிற்கிறோம். திமுக அங்க பல பேர் சொல்றாங்க, இன்னைக்கு ஏதோ இங்க நடக்க போகுது அப்படின்றது மக்கள் இன்னைக்கு அங்க பேசிட்டு இருக்காங்க. நம்ம நாமக்கல் இங்கிருந்து தான் அங்க அவங்க கொண்டு போயிருக்காங்க. காவல்துறைக்கு தெரியும், உளவுத்துறைக்கு தெரியும் எவ்வளவு கூட்டம் வந்திருக்கிறாங்க. ஏன்னா நாமக்கல்லே வந்திருக்கிறாங்க, அதுக்கு முன்னாடி வாரம் மற்ற திருச்சி, பெரம்பலூர் பகுதியில வந்திருக்கிறாங்க. அப்போ அது எவ்வளவு கூட்டம் வருவார்கள், இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கான வழிகள் என்ன, அதை வந்து எப்படி ஒழுங்குபடுத்துவதற்கான இடம் என்ன, இதெல்லாம் வந்து காவல்துறை தமிழக அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. அவர்கள் வந்து அதை சரியாக செய்யவில்லை. சரியாக செய்ய தவறியதன் விளைவாக கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேரை நாம் இழந்து நிற்கிறோம். இப்பொழுது உச்ச நீதிமன்றம் சரியான ஒரு உத்தரவை கொடுத்திருக்கிறது. இதன் மூலியமாக தமிழக அரசு எந்தெந்த இடத்துல தவறு செய்திருக்கிறது, தமிழக அரசு இதுல என்ன நெக்லிஜென்ஸ் இருக்கிறது என்பதெல்லாம் வெளியில கொண்டு வரும்.
சார், இப்போ மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய இந்த பிரச்சார பயணம் எந்த அளவுக்கு தமிழகத்தினுடைய தகவல்கள் எடுத்து கூறும்? மத்திய அரசு.
நேற்றைக்கு நேற்றைக்கு இதே நேரத்துல மதுரையில எங்களுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன்ஜி அவர்களுடைய மாநிலம் முழுவதுமான சுற்றுப்பயணம் நேற்று தொடங்கப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்றைக்கு நம்மளுடைய நாமக்கல்லுக்கும் வர இருக்கிறார்கள். இந்த சுற்றுப்பயணம் தமிழகத்துல திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புகின்ற சுற்றுப்பயணமாக இருக்கும். ஏற்கனவே மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகம் முழுவதும் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது எங்களுடைய சுற்றுப்பயணத்தையும் தொடங்கி இருக்கிறோம். தேசிய ஜனநாயக கூட்டணி திமுகவை வீட்டுக்கு அனுப்புகின்ற இந்த சுற்றுப்பயணத்தை நாங்கள் தொடங்கி இருக்கிறோம். இதன் மூலியமாக திமுகவுடைய தோல்விகளை, திமுகவுடைய ஊழல்களை, திமுகவுடைய நிர்வாக திறமையை, திமுக மக்களை ஏமாத்துகின்ற செயல்களை எல்லாம் மக்களிடத்துல எடுத்து வைக்கின்ற அதே நேரத்துல கடந்த பதினோரு ஆண்டுகளாக மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழகத்திற்கு செய்திருக்கின்ற அர்ப்பண மிகப்பெரிய சேவைகள், அதே போல தமிழ் மொழி, தமிழ் கலாச்சாரம், தமிழ் பண்பாடு, தமிழ் இலக்கியங்களுக்கு மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆற்றியிருக்கின்ற சேவையெல்லாம் மக்களிடத்துல எடுத்துச் செல்லும் விதமாக இந்த யாத்திரையானது அமர்ந்திருக்கிற அமைந்திருக்கிறது. இந்த யாத்திரை தமிழக மக்களுடைய மிகப்பெரிய ஒரு வரவேற்போடு இந்த யாத்திரை நேற்று, அதுவும் மதுரையில, தமிழ் வளர்த்த ஊர் மதுரையில, மதுரை மீனாட்சி அம்மன் ஆசியோடு மதுரை வீரனாக எங்களுடைய மாநில தலைவர் அந்த யாத்திரையை தொடங்கி இருக்கிறார்கள். இந்த யாத்திரை திமுகவை வீட்டுக்கு அணுகின்ற அனுப்புகின்ற யாத்திரை.
சார், இந்த உயர்நீதிமன்றத்துல விசிகா தலைவர் தொல் திருமா அந்த கார் இடிச்ச விவகாரத்துல இப்ப விழுப்புரத்துல பேசியிருக்காரு, அடிச்சது பத்தாது, தட்டினது பத்தாது அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசியிருக்காரு.
புரியல, கட்டினது பத்தாதுன்னா
தட் நாலு தட்டு தான் தட்டினா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு இதா பேசியிருக்காரு.
பாருங்க, இதுதான் ஒரு வீடு விடுதலை சிறுத்தைகள். ஒரு கட்சி ஒரு வழக்கறிஞர்களை தாக்கி இருக்கிறாங்க. அதை கேள்வி கேட்டா நாங்க கம்மியா தான் அடிச்சிருக்கிறதா சொல்றாங்க. இவர்கள் தான் ஜனநாயகத்தை காப்பவர்கள், இவர்கள் தான் தலித் மக்களை காப்பவர்களா? எந்த இது வந்து நாம் வந்து இந்த திமுக ஆட்சியில திமுக கூட்டணி கட்சிங்க எந்த அளவுக்கு மக்களை, அது குறிப்பாக ஒரு வழக்கறிஞர்களுக்கே பாதுகாப்பு இல்லை, ஒரு வழக்கறிஞர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது கேட்டா இன்னும் நிறைய அடிச்சிருக்கணும் அப்படின்றத சொல்வது தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது பாருங்க. சட்டம் ஒழுங்கு என்பது இங்கு அப்படி ஒன்று இருக்கிறதா என்பது பெரிய கேள்விக்குறியாக இருக்கு.
சார், தற்போது வரலாம் அதுக்கு உண்டான வழக்கு பதிவு செய்யல அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பார் கவுன்சில் இருக்க எல்லாருமே வழக்கறிஞர்.
அதனாலதான் நான் சொல்றேன், வழக்கறிஞர்களுக்கே பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு சீரழிந்திருக்கிறது. தமிழக அரசாங்கம் அது அவர்களுடைய கூட்டணி கட்சின்றதுனால அவர்களுடைய துணை போய் கொண்டிருக்கிறார்கள். நீங்க சொன்னீங்க, வழக்கு கரூர் சம்பவமாக வழக்கு தொடுக்கிறவரை திமுகவினுடைய நிர்வாகி மிரட்டி கொண்டிருக்கிறார். அதே மாதிரி கோர்ட்ல அது திமுகவுடைய கூட்டணி கட்சி விடுதலை சிறுத்தைகள் கோர்ட்ல வழக்கறிஞர்களை தாக்குகிறார்கள். யாருக்குமே பாதுகாப்பு இல்லை, வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சகோதரிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை, தலித் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை சூழ்நிலை தான் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில கொடுங்கோல் ஆட்சியில நடந்து கொண்டிருக்கிறது.
சார், ஏற்கனவே தமிழகம் போராடும்னு முதல்வர் திமுக தலைவர் அறிவிச்சிட்டாரு. இப்ப பாத்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்கள்ல தமிழகம் தலை குனியாது அப்படின்னு ஒரு போஸ்ட் எல்லா இடத்துலயும் வச்சிருக்காங்க.
நிச்சயமாக தமிழகம் போராட வேண்டும், ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து போராட வேண்டும். இந்த கொடுங்கோல் தமிழக திமுகவுடைய கொடுங்கோல் ஆட்சியை எதிர்த்து தமிழகம் போராடி கொண்டிருக்கிறது. அவர் தான் சரியா சொல்ற, தமிழ்நாடு போராட வேண்டும், எங்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று, திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
இப்போ அதிமுக பொதுச் செயலாளர் பிரச்சாரத்துல தாவகா வந்து வந்துட்டு இருக்காங்க.
நன்றி.
இப்ப நயினார் நாகேந்திரன் இதுலயும் பங்கேற்க வாய்ப்பு இருக்கா? அவர்களோட வர தேர்தலில் கூட்டணி சம்பந்தமா ஏதாவது பேச்சு இருக்கா?
ஆனா ஏற்கனவே நேற்றைக்கு பார்த்திருக்கீங்க, தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்கள் எல்லாருமே மேடையில் இருந்தோம். தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கூட்டணி கட்சிகள் அங்கு கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கூட்டத்தில் எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி சார்ந்த அத்தனை கட்சி நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். நன்றி.